Welcome to another episode of
Vibe Karthik. பத்தியா?
எங்க ஆக்சுவலாக என்னன்னா ஒன்று மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சொல்லு சத்தி பத்தியா?
சரிங்க, Vibe with Karthik.
ம் சொல்லு.
அதாவது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் தாண்டி போயிட்டுருக்கோம் நம்ம இந்த சேனல் ஆரம்பிச்சு.
சரி,
எல்லா எபிசோடும் பார்க்குறீங்களே தவிர சேனல் பேர் ஏன் ஞாபகம் ஏன் ஞாபகம் இருக்க மாட்டேங்கிறீங்க? வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா.
ஏன் சொல்லிட்டேன்டா, நான் சொல்லிட்டேன்டா.
Vibe with கார்த்திக்னு சொல்லு.
Vibe with Karthik.
சரிடா.
ஏ உன்னை சொல்லிட்டேன்டா பத்தியா?
அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம குடும்பத்துக்கு நம்ம சேனல் பேர் தெரில, ஆனால் பார்க்குறாங்க.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
நல்லா சரியாக தான் சொல்லுவேன்.
சொல்லுக்கா, நீ அது கரெக்டாக சொல்லுக்கா ப்ளீஸ்க்கா.
சரியா? Welcome to another episode of Vibe with Karthik.
உனக்கு very good, five thousand increment பா.
சரியா?
குட் மார்னிங் தா.
Good morning.
வணக்கம் சொல்லு நேயர்களுக்கு.
வணக்கம்.
எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு கேளு.
என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேன்யா.
பதில் சொல்கிறாங்க, திருப்பி சொல்லு.
என்ன சொல்கிறது?
நல்லா இருக்காங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
ஆ, நல்லா இருக்கிறப்பா.
நல்லா இருக்கியா?
ம், ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
என்ன விசேஷம் நம்ம வீட்டில்?
என் பையனுக்கு கல்யாணம்.
அது நாளா நாளைக்கு, இன்னைக்கு என்ன?
இன்னைக்கா?
ஆ ம்
இன்னைக்கு எனக்கே மறந்து போச்சு.
டேய், இந்த குடும்பத்தெல்லாம் வச்சு எப்படிடா ஃபங்க்ஷன் நடத்துறது? டேய், என்ன ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க ஒழுங்கா சொல்லிடு.
அது தெரியல,
இது என்னது பக்கத்துல இருக்கிறது?
அதுவும் தெரியல.
நீ ஒரு மூத்த பெண்மினே.
இன்னைக்கு என் பையனுக்கு கல்யாணம், பந்தக்கால் போடுறது.
இல்ல இல்ல, நீ ஒரு இவங்களெல்லாம் சிங்கில வச்சு கல்யாணத்தை முடிக்கிறதுக்குன்னா போதும் போதும் இருக்கு. ஸோ இன்னைக்கு என்ன?
பந்தக்கால் போடுறது கல்யாணத்துக்கு என் பையனுக்கு.
Very good, very good.
ம், அவ்வளோதான்.
எங்க இன்னொரு கேர்ள்? ஹாய் மாமி, குட் மார்னிங்.
Good morning.
But இருந்தாலும் அதனால சிரிச்சுட்டே இருக்கணும். மூஞ்சி எங்க பேரு பாத்திரம் விளக்கும் போது கூட சிரிச்சுட்டே விளக்கு.
ஏய் என்னைக்கான சொன்னேன்.
பைத்தியமா? மூஞ்சி சிரிச்சுட்டே பாத்திரம் விளக்க முடியுமா?
ஓ விளக்கலாமே,
அப்ப என்னை பைத்தியம் நினச்சிக்குவாங்க எல்லாரும்.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செஞ்சோன்னா செய்யலாம்.
எப்படியே விலைக்குள்ள வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்குடா.
ஏன் விலை விலை கழுவும் போது மனசுக்கு பிடிச்சி வேலை?
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
சரி,
ம்.
இப்படிதான் இன்னைக்கு நாள் முடிகிற வரையும் இருக்க. எப்படி?
பைத்தியன்றுவாங்க என்னை பார்த்து.
அப்படிலாம் கிடையாது, இப்படி மட்டும்தான் இருக்கணும்.
ம் சரி.
ஓகே?
ம் ம்
Great session. Lots of positive energy.
சரி, என்ன இப்படி ட்ர- அரை ட்ராயர் போட்டு சுற்றிட்டு இருக்கிற?
ஏன்?
நீ தானே மாப்பிள்ளை.
ஓகே,
பந்தக்காலெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. போய் குளிச்சோமா, ட்ரெஸ்ஸை நல்லா மாப்பிள்ளை மாதிரி கெத்தாக ட்ரெஸ் பண்ணிட்டு வா போ.
எப்படி வரான்னு பாரு.
ஆ பார்க்குறேன் போ.
ஒரிஜினல் மாப்பிள்ளை பாக்குறியா இந்த வீட்டோட? அப்படியே இந்த பக்கம் வா.
அவர் தெரியும் ஒரிஜினல் மாப்பிள்ளை. ஆ கெ
எப்படி இருக்காரு? டான் டடன டான் டடன டான் டடன டடன டான்.
கெத்தாக இருக்கிறாரு மாப்பிள்ளை.
இவன் So look who is here.
எச்சிய துப்பியே கொன்றுவானே.
இந்த மண்டையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இது என்னடா இது ஜிலேபி கொண்ட?
உன் கல்யாணம் பேர் சொல்லி நான் ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணலாம்.
இதுவே உனக்கு அழகு. நீ எது பண்ணாலும் யார் கிண்டல் பண்ணா?
நீங்களாம் கிண்டல் பண்றீங்க. நீதான்டா.
ஐயோ, நீ அழகு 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 அழகு.
வேற யாரும் இல்ல, நீதான்.
ஆனா வெக்க மட்டும் படாதடா, அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
தூரத்து
அவர் முன்னாடி சொல்லணுமா? சரி ஓகே.
அவர் பேர் ஃபுல் அழகா உட்காந்துருக்காரு.
இவங்க ரெண்டு பேரும்
ஏன் நம்ம டுண்டிங்க இல்ல இன்னைக்கு?
என் தங்கச்சி பயங்கர அழகுன்னு உங்க முன்னாடி சொல்ல சொன்னான். என்னது? நான் தான் சொன்னேன்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் நீ அழகுன்னு.
ரெண்டு பேரும் வெரி குட்.
சரி, ரெண்டு பேருக்கும் வெரி குட் கொடுத்துட்டான்.
Very good.
பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிட்டு படுறப்பா.
என்னது இது?
பிள்ளையார்.
இது என்னது இது?
பிள்ளையாரு.
பிள்ளையார் எப்படி இந்த ஷேப்ல இருக்கிறாரு?
ஏய், பிள்ளையார் ஷேப்லயே இல்ல, யாரை ஏமாத்துற?
சொல்லிட்டேன். பிள்ளையார்
பிள்ளையார் என்ன ஷேப்ல இருப்பாரு?
எங்க காமி?
ஆ, மூக்கு காதெல்லாம் எனக்கு வைக்க தெரியாதுடி.
இன்னைக்கு ஒரு
அம்மன் படத்துல அம்மன் வருவாங்கல்ல,
அம்மன் வந்துட்டாங்க.
ஓ, அந்த மாதிரி தான் இருக்காங்க சொன்ன மாதிரி. ஸோ இதுதான் வந்து எங்க வீட்டு பிள்ளையார்னு இவங்களாம் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இது பேர் அம்மன் சொல்லு.
இல்ல, பிள்ளையார் தான். மஞ்சள்ல புடிச்சது பிள்ளையார் தான்டா, அம்மன் இல்லடா.
ஆயிரம் பேர் வந்து நீதான் லியோவான்னு கேட்டா அவங்களையும் நம்ப வைப்பேன்.
அச்சியாவை ஏன் விட்டுட்டு வந்த?
இன்னைக்குதான் முதல் முதல்ல பப்ளிக் எழுத போறான். இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம், அதனால வரல.
எவ்வளவு பாசம் தம்பி மேல இல்ல? பெத்த பொண்ணோட பப்ளிக் எக்ஸாம் விட்டுட்டு வந்திருக்கா எனக்காக.
அவ கூட போய் உட்காந்து எடுத்தாடா கொடுப்பா.
அப்படி இல்ல,
எக்ஸாமுக்கு அவ கூட போய் உட்காந்து எடுத்தாடா கொடுப்பா.
நீ வந்து சொல்லியிருந்த அப்படின்னா எக்ஸாம் இந்த டைம்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா கல்யாணத்தை போஸ்ட்போன் பண்ணியிருப்பேன்.
It's time to tell John the truth.
உண்மையை சொல்லாம
என்னென்ன சொல்றான் பாருங்க. நாங்க சொன்னோமே,
ஏய், நான் என்ன சொன்னேன்? மே மாச கல்யாணம் வைடா, மே மாச கல்யாணம் வைடா.
அவனுக்கு அவசரம்.
நீ பாட்டுக்கு கொண்டு வந்து மார்ச்ல வச்சுட்டு
எப்படா கல்யாணம் பண்ணி ஓடுவோன்னு
மார்ச்ல வச்சுட்டு இப்ப என்னமோ சொல்லி டயலாக் பேசிட்டு இருக்க போடா.
எங்க குடும்ப குத்துலக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா ப்ராசஸ. ஏ போஸ்ட் தானே கொடுக்குறீங்க? மோனி அவாய்ட் பண்ணிடுவோம் நாங்கள் என் வாழ்க்கையில.
பண்ணீங்களே, நேத்து பண்ணீங்களே.
நேற்று நான் அவாய்ட்லாம் பண்ணலையே. நேற்று நீங்கள் தான் எங்களை அவாய்ட் பண்ணீங்க. நேற்று வரவே இல்லை அவர் நமக்கு ஷாப்பிங். ஏமணி அவருக்கு நம்ம மேலே முந்தானே த்ரீ கம்பெனி கொடு. அவருக்கு நம்ம மேலே பாசமே அவருக்கு நம்ம மேலே பாசமே இல்லைல்ல.
வரல. கரெக்ட்.
ஆமா, இல்ல சொல்லுங்க பார்ப்போம். தைரியமா சொல்லுங்க.
ஏன்டா காலத்துல எங்கிட்டு வரீங்க?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி சரி, வகுந்து விடுவேன்.
ச்சே, இந்த இந்த வாட்டி மிஸ் ஆயிட்டீங்க. வெயிட் பண்ணுங்க ஜெய், இன்னும் ஆரம்பிக்கணும், எல்லாம் வருவாங்க. இவரு வந்து சாமி கும்பிட்டாச்சா கையெடுத்து கும்பிட்டு ஓடிடலான்னு பாக்குறீங்க தானே?
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
வாங்க, எங்க அண்ணன் ரெடி ஆயிட்டான், பார்க்கலாம். பொம்பளைங்க கூடயே சுத்துறானே, திரும்புடா.
ஸோ ஸோ இப்போ என்னன்னா, இப்போ ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இந்த கலர் இந்த கலர் சாரிக்கு வந்து இந்த கலர் ஷர்ட்டு தான் ஆக்சுவலாக பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. கரெக்டாக மாப்பிள?
ஆ, அப்படியெல்லாம் பிளான் பண்ணல.
ஆனால் அவர் அந்த சர்ட் இந்த சட்டை அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் ஏன் இந்த சாரி எடுத்து வச்சு இது கட்டியிருக்க?
எனக்கு சாரி கட்ட தெரியாது, ப்ரீ ப்ளீட் பண்ணணும். அது பண்ண டைம் ஆகும்ல.
ப்ரீ ப்ளீட்னா
முன்னாடியே எடுத்து வைக்கணும் ப்ளீட்ஸ்லாம்.
அப்போ உனக்கு ட்வின்னிங் வேணாமா?
வேணும்.
சாரி மேட்சிங்காக இருக்கணும்னு அவசியம் இல்லையா?
என்ன பண்றது, எனக்கு கட்ட தெரியாது.
எடிட்டிங் இந்த சேலைக்கு மேலே கலர் கொடுங்க.
இந்த சாரிக்கு மேல இந்த சாரி எப்படிங்க?
படத்துல எல்லாம் வரும்ல கலர் கலரா, அந்த மாதிரி எனக்கு எடிட்டர் மாத்தி.
எடிட்டருக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். எடிட்டர் இந்த கலர் புடவை இந்த கலர் மேட்ச் பண்ண முடியும் உங்களால?
சாரி சார், அது மட்டும் நம்மளால முடியாது சார்.
அவருக்கு சிரிப்பு வராது.
ஏய்,
கை பிடிங்க, கட்டி பிடிங்களா?
கையை கொடுங்க.
என்ன என்ன பேசுற என்ன பேசுற என்ன பேசுற நீ?
மாயாண்டி பொண்டாட்டி.
ஸோ எஸ், we இனி இவனும் குடிச்சு ரெடி ஆயிட்டான். All set. உள்ள யாரு உள்ள யாரு சலசலப்பு சத்தம் அதிகமாக வருது சொல்லுங்க. நம்ம கவின் தான். கவினா, கவினா
உள்ள யாரு?
பொம்பளை குளிக்கிற இடத்துல ஏடு
வடிவு தானே?
ஆமா.
சீக்கிரமா நானும் வரட்டா உள்ள? வேணான்ட்டான். It's okay.
பையனை பாருண்ணா, எல்லாம் பண்றங்களெல்லாம் போய்
எல்லாம் இங்க தான் இதே ரூம்ல தான் பார்த்துட்டு தான் இருக்காரு. நீ வந்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. காலங்காத்தால அழக்கூடாது, வா. அழக்கூடாது, வா.
போயிரு, அப்பா அங்கே இருக்குது.
இப்போ மாப்பிள மாதிரி இருக்குண்ணா.
ஆ, சூப்பராக இருக்குது. இப்போ தான் மாப்பிள்ளை மாதிரி கெத், மாப்பிள்ளை கெத்து இப்போ தான் இருக்குது. அப்படியே இந்த ஆகாவளி மாதிரி ஒரு டவுசரை மாட்டிட்டு திரும்பிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் சொல்லுவேன்.
ஆகாவளி டவுசரு.
ம், எல்லாத்தையும் மாப்பிள்ளை மாதிரி இப்போ தான் இருக்கிறேன். ம், வெரி குட்.
வேற யாரும் இல்லை ஆக்சுவலாக, நம்மளே தான் நம்ம நமக்கு எதிரின்னு நினைக்கிறேன்.
பம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது. உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட. நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
வெற்றிகரமாக முகூர்த்த கால் முடிச்சாச்சு.
அவ்வளோதாங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு. இருக்கலே சின்ன ஃபங்க்ஷன், பந்தக்கால் போடுற ஃபங்க்ஷன் தான்.
ஆமாங்க, முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு. எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட்டை பார்த்து வாசல்ல உட்காந்துருக்கோம்.
எப்படா வருவாங்கன்ட்டு.
ஆமாம்,
மொத்த ஃபேமிலி சுகர் பேஷண்ட்டாக இருக்கு.
ஆமாம், பாருங்க.
அப்படி திருப்பி பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன், பிரேக்ஃபாஸ்ட் வருவாயென.
ரொம்ப பசிக்குதா?
ஆமாமா, குன்னங்கிட்ட இட்லி வாங்கிட்டு வர சொல்லி ரெண்டு மணி நேரம் ஆச்சு, இன்னும் அவனை காணோம்.
ஸோ நம்ம எல்லார் ஃபேமிலியிலும் இப்படி ஒருத்தவங்க இருப்பாங்க, எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சதுக்கப்புறம் ஷார்ப் டைமுக்கு வந்துடுவாங்க. ஹாய்,
சாப்பிட்றதுக்கு வந்தேன்னு காமிக்கிறது.
அதாவது இந்த இல்லை இல்லை சாப்பிட்றதுக்கு வந்தேன்லாம் சொல்லலை, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வந்துடுவாங்க. நீங்களும் இப்படி ஆகிட்டீங்க. அந்த அதுதான் ஆக்சுவலாக என்னென்னா மக்களே, பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, இந்த புது புது அம்மா, ஐ மீன் இந்த நியூ மாம் அப்படின்ற ஒரு டேக்லைனில் நீ இல்லை. அது நான் இந்த வாட்டி வந்து பார்த்தேன், ஒரு two two months two and half months இந்த போஸ்ட் மாமோட டிப்ரெஷன்லாம் நிறைய அது தெரியல, உனக்கும் வரல எனக்கும் வரல.
அதுவே என்ன நம்மளுக்கும் வராது,
அதுல துளி கூட இவளுக்கு இல்லை மக்களே, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு இருக்கா. ஆனா ஒரு நிமிஷம், இந்த மனுஷனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க மக்களே, ஆள் பார்க்க ரெண்டு கிலோ இழைச்சு, இவர் தான் நியூ மாமன்னு நினைக்கிறேன். எஸ், ஏன்னா அந்த பையனை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறது இவர் தான். எல்லாத்தையும் பெத்தது மட்டும்தான் அவன் நினைக்கிறேன். ஆமாம், வளர்க்குறது ஃபுல்லாக நீங்கன்னு நினைக்கிறீங்க.
அதான் அம்மா பாதி, அம்மா பாதி அப்பா பாதிங்கிறது அதான் இது.
ஆமா டேய் குட்டி குஞ்சா, இந்த வீடியோவை நீ பிறந்து இருபது வருஷம் கழிச்சு பார்த்தனா உன்னை வளர்த்தது உங்க அம்மா இல்லடா, உங்க அப்பாடா. ஏன்னா கடைசியில் அப்பாக்கும் பையனுக்கும் முட்டிக்கும். இந்த வீடியோ வச்சுதான் நம்ம
ஆல்ரெடி முட்டிட்டு தான் இருக்கு, எனக்கும் ஆருஷ்க்கும்.
அதே மாதிரி தான் இவனும் இவனும் அப்படிதான். ஆமா, கடைசியில் அம்மா தான் எல்லான்ற மாதிரி திரும்பி.
யாரு பாக்குறோங்கிறது முக்கியம் இல்ல, நான் தான்.
யார் பாக்குறோன்றது முக்கியம் இல்லையா?
அது சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஆல்வேஸ் அம்மா பசங்க தான்.
அதே தான், நம்ம எவ்வளோ கடைசி வரையும் வளர்த்தாலும்
விட்டுருவாங்க.
ஆருசியும் தான் வந்து உளுந்து உளுந்து பார்த்தா அப்படி. ஆனா என் பையனுக்கு நான் தான் முக்கியம்.
ஸோ இந்த பாய்ஸ்க்கும் மாமுக்கும் இருக்க ஒரு டேக் தான் இவன் தான். தங்கமயிலு, உன்னை பார்த்துக்கிறது அப்பா சரியா, அம்மா பின்னாடி போகக்கூடாது. நீ நீயாவது அப்பா பையனா வள
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
சீ வளரு, அப்பா பையனா வளரு. சரி தங்கம், நீ சாப்பிடுமா.
சரி சரி,
பந்தக்கால் முடிஞ்சிருச்சு, நாங்க எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். ஸோ ரிப்பன் போட்ட அக்கா ரெடி ஆயிட்டாங்க. என்ன கட்டிட்டு இருக்கீங்க?
உப்பு உப்பு சர்க்கரை வாங்க போகிறோம். உப்பு சர்க்கரை வாங்கினதுக்கு அப்புறம் தான் மற்றபடி எல்லாமே மற்ற வேலையெல்லாம் தொடங்கணும். சரியா? இது டைம் இல்லாதனால நம்ம முதல்ல ஜவுளி எடுத்துட்டோம். இது வந்து உப்பு சர்க்கரை வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஜவுளியை எடுப்போம், எடுக்கணும். இப்போ டைமிங் இல்லை.
அதாவது டைமிங் இல்லான்றதுனால நமக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்மளே மாற்றிக்கலாம்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
அப்போ என்ன பண்ண முடியும்? வேற வழி, நீ தான் துபாயில் இருக்கில்ல.
ஆ உனா ஏதோ ஒன்று சொல்லிடுறாங்கடா, எதை கேட்டாலும் நீ துபாயில் இருக்காதனால நாங்கள் இதை பண்ணல, நீ துபாயில் இருக்காதனால நாங்கள் இதை பண்ணலன்ட்டு.
ஆமாம்,
அதனால இப்போ உப்பு சக்கரை வாங்க போகிற இடத்துக்கு நான் வரலாமா வரக்கூடாதா?
வரக்கூடாது Karthik.
Oh my god guys, உப்பு சக்கரை வாங்குற இடத்துக்கு நான் போகக்கூடாதான். ஸோ அதனால் ப்ராஜெக்ட் உப்பு சர்க்கரையை நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ண போகிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, லைட்டை திருப்பாத லைட்டை திருப்பாத லைட்டை திருப்பான்னு நல்லா மத மதன்னு ஜாலியாக ஒருத்தர் இருக்காரு. ஸோ நீங்கள் தான் இனிமேல் இந்த டீமை கண்ட்ரோல் எடுக்கணும்.
சிறப்பு பிரிவு அதிகாரியா உன்னை நியமிக்கிறேன், அசிஸ்டன்ட் கமிஷனரா உன்னை ப்ரொமோட் பண்றேன்.
சரி ஓகே, நான் வந்துட்டு டிவைஸ் கொடுக்குறேன்.
மேற்பார்வை பார்த்துக்கிறீங்களா? ஓகே, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், ரீல்ஸ் தேய்ங்க. ஓகே, சொன்ன மாதிரி இது எல்லாத்துக்கும் கரெக்டான ஆள் கவின் தான். பார்த்தீங்களா இல்லையா எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கான்ட்டு. ஆள் துபாயில் தான் பார்க்க வேற மாதிரி, இங்கே வந்தானா ஃபுல்லாக இறங்கிடுவான்.
குடும்பத்துக்கு ஏத்த பையன் அவன் தான். இந்த மாதிரி போய் போத்தி போத்தி படி படுத்துக்கிட்ட விளங்கிரும். சும்மா எப்படா எப்ப பார்த்தாலும் கட்டிலே தான் கிடக்குறீங்க.
யார சொன்ன? ஸ்ரீதர் மச்சான்.
என்ன குல சொன்ன பாக்குறா நீ? நடக்காதா?
உங்களை தான் ஏய் தெரியும்.
உன்ன சொன்னேன்டா. உன்னையும் அந்த அசுத்தியம்.
நீ என்ன நல்ல பேர் வாங்கி நல்ல பேர் வாங்கிட்டு இருக்க வீட்ல?
எப்பயுமே அப்படிதாங்க.
இது எதுக்கு கார்த்திக்? இது எதுக்கு?
குத்தரி குத்தரி செயலக்கா தானே தலையில வச்சு ஆட போறீங்க, அதுதானே?
வாயை முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஸோ இப்போ என்ன கட்டிட்டு இருந்தாங்க முக்கி முக்கின்னு பார்த்தீங்கன்னா, இரு குத்தடி குத்தடி ஐலசா குனிஞ்சு குத்தடி ஐலசா குளத்தை வச்சே கும்மி அடி மோத்தி மூஞ்சில தண்ணி அடி.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சாரி, மோனி
மோனி எல்லாம் மறந்துட்டான்.
மோத்தி
மோத்தி
மோத்தி we miss you.
Note பண்ணுங்க, கடைசி கல்யாணம் மோத்தி ட்ரெஸ் எடுத்துட்டு வான்ருவாங்க. அவ்வளவுதான், அன்னைக்கு முடிஞ்சே போச்சு உங்களுக்கு.
சோ
இந்துக்கள் அப்படி கேட்டுட்டீங்க உங்களுக்கு.
எம் எம்ன்றனாலதான் மோனி இங்க வந்தா மோத்தி மோத்தின்னு, அங்க போய் மோனி மோனிம்பான் போய்.
மோனி மோத்தி அதுதான் என் மேல தப்பு கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஏன்
நீ சமாளிச்சுட்டே இப்ப அவர் மாட்டி.
ஐயோ, நான் நான் எப்படி தெரியுமா, நானே சொல்லி நானே சமாளிச்சுக்குவேன்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
ஏய் சிரிச்சுட்டா எங்க கீழ போட்டுறத. இல்ல
சிரிக்க கூடாது யாருமே. தப்பா வச்சிருக்கீங்கடி.
இல்ல
ஆ ஓகே ஓகே ஓகே
சரியா?
கஷ்டம்.
பாத்து பாத்து வா
மெதுவா. ஆ ஓகே. நல்லா பதினஞ்சு கிலோ தலையில வச்சுட்டு
வா வா வா. ஏ புடி.
புடிச்சிருக்கா புடிச்சிருக்கா புடிச்சிருக்கா.
ஒரு ரிட்டன் பூஜை வந்து எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எண்டு கார்டு போட்டுருமா?
இத்துடன் இந்த எபிசோட் நிறைவடைகிறது. மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் அடுத்த எபிசோடு. இப்படிக்கு உங்களுடன் Vibe with Karthik. Bye.
அடுத்த எபிசோடாவது நேரில் வரும் நேரத்தில் வரும்படியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். முடிஞ்சா புது மாமா எங்க? அவருதான் பாவம்.
குட்டி பையன் வேற இருக்கிறான்.
மாமி சைனிங் ஆஃப் சொல்லு. சைனிங் ஆஃப்
சப்ஸ்கிரைப் சொல்லு.
அதெல்லாம் வராது.
சைனிங் ஆஃப் மட்டும் சொல்லுமா?
Signing off.
Bye bye சொல்லாங்க.
Bye bye.
Bye bye.
Bye bye.